Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாட்டி வந்து விஜய் கிட்ட வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு சாரதாவுக்கு தெரியாம விஜயோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதும் விஜய் வந்து காவேரியோட போட்டோவை வச்சு கூடி சீக்கிரம் அத்தை நம்மளை மன்னிச்சு உன்னை ஏன் கூட அனுப்பி வைப்பாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு காவேரின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா விஜய் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை பாட்டி பார்த்துட்டு எந்த அளவுக்கு வந்து வருத்தப்பட்டு இவன் பேசிட்டு இருக்கான், இந்த பையன் வந்து இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. வாங்க பாட்டி வாங்க உட்காருங்கன்றாங்க. என்ன காவேரியோட நினைப்பாவே இருக்கியா? காவேரியை அட்லீஸ்ட் இப்படி பக்கத்துலயாவது பார்க்க முடியுதுன்னு நினைச்சுதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், அதுக்காக நீங்களும் என்னை வெறுக்கிறீங்களா பாட்டி? வெறுத்திருந்தா உன்னை தேடி நான் வந்திருக்க மாட்டேன். நீ காவேரியை நல்லபடியா பார்த்து பண்ற நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு. ஆனா என் மருமக சாரதா அப்படி கிடையாது, அவ ரொம்பவே கோபத்துல இருக்கா. அவளுக்கு பொறுத்த வரைக்கும் அவளுடைய கௌரவம் தான் எல்லாத்த விட பெருசு. அது இல்லாம அந்த பசுபதி வேற ஒரு மாதிரி பேசிட்டானா, அதனால அவ பயங்கர கோபத்துல இருக்கா. காவேரி கிட்ட சத்தியெல்லாம் வாங்கியிருக்கா, உன்னை பார்க்க கூடாது, உன் கூட பேசக்கூடாது, அவ என்ன முடிவு எடுக்கிறாளோ அதை தான் காவேரி கேட்கணும்னு சொல்லிட்டுன்றாங்க. என்ன பண்ணிட போது, என் காதல் தான் அதை விட பெருசு. அத்தை கிட்ட சத்தியம் பண்ணா காவேரியில என்ன நினைக்காம இருக்க முடியுமா? அப்படியெல்லாம் இருக்க முடியாது. என்னை வந்து பேசாம இருக்கலாம், அது மட்டும் தான். காவேரி உன்னை மறைஞ்சிருந்து ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை பார்த்துட்டு இருக்கா, அது உனக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. இதை கேட்டு விஜய் நிஜமா பண்றாங்க. ஆமா நிஜமா, உன்னை மறக்க முடியாம அம்மா பேச்சை மீற முடியாம அவ ரொம்பவே கஷ்டத்துல இருக்கா. இப்போ தெரியும் பாட்டி, இருந்தாலும் எப்படி அவ காவேரியை கூட்டிட்டு போறதுன்ற விஷயம் மட்டும் எனக்கு தெரியல. என்ன பண்றதுன்னு தெரியாம விஜய் ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. பாட்டி விஜய்க்கு உதவி பண்ணுவாங்களா? இந்த விஷயம் சாரதாவுக்கு தெரிஞ்ச சாரதா கோச்சிட்டு கொடைக்கானல கிளம்பி போவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.